ما حراك بهذا أن يكبر قدرك عند الله.
இஸ்லாத்தில் பல்லிகளை கொல்வதனால என்ன என்ன சிறப்புகள் பற்றி நம்ம அறிந்து கொள்வோம். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இஸ்லாத்தில் அடிப்படை மிக முக்கியமானது மறைவானவற்றின் மீது ஈமான் கொள்ளுதலாகும். வீட்டில் உள்ள பல்லியை கொல்ல வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். மேலும் அதற்கும் நன்மையும் உண்டு என்று கூறியுள்ளார்கள். நூல் இப்னு மாஜா மூவாயிரத்தி இரநூத்தி இருபத்தி எட்டு. சஅத் பின் அபி வக்காஸ் ரலி அவர்கள் கூறியதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்லியை கொல்லும்படி உத்தரவிட்டார்கள். தீங்கிழைக்கக்கூடிய பிராணி புவைசிக் என பெயரிட்டார்கள். நூல் முஸ்லிம் நாலாயிரத்தி ஐநூற்றி ஏழு. இந்த ஹதீஸை நாம் அப்படியே நம்பிக்கை கொண்டு அமல் செய்ய வேண்டும். ஆனால் இன்று பார்க்கலாம், எந்தவித மார்க்க வரம்பு அல்லது அளவுகோலம் இல்லாத சில வழிகேடு கூட்டத்தினர் இந்த ஹதீஸை சுய அறிவை கொண்டு ஆராய்ச்சி செய்து இது அறிவுக்கு முரண்படுகின்றது என்று பல்லியை கொல்லுவது சம்பந்தமாக வரக்கூடிய அனைத்து சஹீஹான ஹதீஸ்களையும் மறுக்கின்றார்கள். நவுதுபில்லா. சஹீஹான ஹதீஸ்களை அறிவுக்கு எட்டவில்லை என்று மறுப்பது நம்மை இஸ்லாத்தை விட்டே வெளியேற்றிவிடும். பல்லியை கொல்வது இஸ்லாத்தில் அனுமதித்த செயலாகும். இதற்கு நன்மையும் உண்டு. இன்னும் சில பேருக்கு டவுட்ஸ் இருக்கலாம், பல்லியை ஏன் கொல்ல வேண்டும் அப்படின்னு. இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்லியை கொல்லும்படி உத்தரவிட்டார்கள். மேலும் அவர்கள் அது இப்ராஹிம் அலைஹிவஸல்லம் அவர்கள் தீக்குண்டத்தில் எரியப்பட்டபோது நெருப்பை அவர்களுக்கெதிராக ஊதிவிட்டு கொண்டிருந்தது என்றும் கூறினார்கள். நூல் புகாரி மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது. பல்லியை ஏன் கொல்ல வேண்டும் என்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு காரணத்தையும் கூறியுள்ளார்கள். இது மறைவான விஷயமாகும். இதை அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அறிவித்துள்ளான். இதையும் மறுக்கின்றார்கள் வழிகேடர்கள். ஏன் என்றால் பல்லி சிறிய உயிரினம், அது ஊதிய நெருப்பு என்ன ஆகப் போகிறது என்று இந்த ஹதீஸையும் மறுக்கின்றார்கள். நவுதுபில்லா. இறுதியாக எறும்புகள் நிறைந்த இடத்திற்கு அவர்கள் வந்தபோது ஒரு எறும்பு மற்ற எறும்புகளை நோக்கி, எறும்புகளே, நீங்கள் உங்கள் புற்றுகளுக்குள் நுழைந்து கொள்ளுங்கள். சுலைமானும் அவருடைய சோனைகளும் அவர்கள் அறியாதிருக்கும் நிலையில் உங்களை நசுக்கிவிட்டதற்கும் என்று கூறிற்று. மிகவும் சிறிய பிராணியின் நல்ல செயலை அல்லாஹ் நபி சுலைமான் அலை அவர்களுக்கு கூறியுள்ளான். மேலும் உயர்வு மிக்க அல் குரானிலும் கூறியுள்ளான்.
எறும்பு சிறிய பிராணி, அதன் அருகில் நாம் இருந்தாலும் சொல்லை நாம் அறிந்து கொள்ள முடியாது. ஆனால் அனைத்தும் அறிந்த அல்லாஹ் இதை பற்றி நபி சுலைமான் அலை அவர்களுக்கு கூறியுள்ளான். இதை நாம் அப்படியே நம்பிக்கை கொள்ள வேண்டும். அல்லாஹ் பாதுகாக்கணும். இந்த சம்பவம் மட்டும் ஹதீஸில் இருந்தால் சுய அறிவை வைத்து இந்த ஹதீஸை அணுகி எறும்பு சிறிய பிராணி, அது எப்படி பேசியிருக்கும், அதற்கு அந்த அளவுக்கு அறிவு இல்லையே, எறும்பு சிறிய பிராணி, அதன் சொல்லை எப்படி நபி சுலைமான் அலை அவர்கள் கேட்டு இருப்பார்கள் என்று இதையும் மறுத்திருப்பார்கள். பல்லி நபி இப்ராஹிம் அலை அவர்களை நெருப்பில் போடும் பொழுது நெருப்பை ஊதிவிட்டது என்பதையும் நாம் அப்படியே நம்பிக்கை கொள்ள வேண்டும். அது ஊதுவதால் நெருப்பு என்ன ஆகப் போகிறது என்பதை விட அந்த பல்லி நபி இப்ராஹிம் அலை அவர்களுக்கு தீங்கு செய்ய முன் வந்து உள்ளது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பல்லியை கொல்வதனால என்ன கூலி? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க, ஒன்று, ஒரு பல்லியை முதலாவது அடியிலேயே கொன்றவருக்கு இவ்வளோ இவ்வளோ நன்மைகள் உண்டு. இரண்டு, இரண்டாவது அடியில் கொன்றவருக்கு முதலாவது அடியில் கொன்றவரை விட குறைவாக இவ்வளோ இவ்வளோ நன்மைகள் உண்டு. மூன்றாவது அடியில் கொன்றவருக்கு இரண்டாவது அடியில் கொன்றவரை விட குறைவாக நன்மை உண்டு. நூல் முஸ்லிம் நாலாயிரத்தி ஐநூற்றி ஒன்பது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அடுத்து உங்களுக்கு எந்த மாதிரியான ஹதீஸ் வேணும் அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்ஷா அல்லாஹ் நான் பார்த்து அந்த ஹதீஸை சஹீஹான ஹதீஸாக எடுத்து நம்ம Islamic bayan சேனலில் போடுறேன். இன்ஷா அல்லாஹ் சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.